வணக்கம்.
வணக்கம்.
மனிதனாக பிறந்த யாருமே திருப்தி அடைவது என்பது இயலாத காரியம். அதுக்கான மூலம் எங்கிருந்து வந்ததுன்னா, ஆனந்த விகடன் பத்திரிகையில் வலைப்பாயுதைன்னு வாரந்தோறும் வெளியிடுறாங்க. எழுத்தாளர் சுரேஷ் பிரதீப் எழுதிய அந்த ஒரு பதிவு வந்து அவங்க பிரசுரிச்சிருந்தாங்க. அதை படிக்கும்போது ஏற்பட்ட ஒரு தாக்கம் தான் இந்த விவாதம். தலைவர்கள் சிந்தனையாளர்கள் சொல்லிக் கொள்பவர்கள் எல்லோருமே ஏற்கனவே எது உலகின் இயல்பாக இருக்கிறதோ அதையே அவர்கள் கழுத்தில் சங்கிலியாக போட்டுக்கொண்டு திரிகிறார்கள். புதுசாக வந்து சிந்திக்கலன்ற ஒரு குற்றச்சாட்டு. ஸோ உண்மையில் மனித இயல்பிலிருந்து ரொம்ப தள்ளி போய்விட்டோம். இப்போது ஏற்கனவே இருக்கிற சிஸ்டத்தை நீங்கள் அது வந்து டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய அறிஞர் வேணும். அவர் அரசியல்வாதியாக வர முடியாது. இல்லை அரசியல்வாதியாக வரவன் ஒரு பெரிய அறிஞராக இருந்து சொன்னான்னு வச்சுங்களேன், உடனே அது வந்து எதிர் குரூப் வந்து மடைமாற்றம் செய்யும். இது வேற ஏதோ பாதை நோக்கி போறாரு, நம்மளெல்லாம் போய் கூட்டு போய் காட்டுக்குள்ளே தள்ள போறாரு, கிணத்துக்குள்ளே தள்ள போறாருன்னுவான். ஸோ இந்த சிந்தனை மாற்றம் என்பது ஒரு காலத்தால் கொஞ்ச நாள் கழித்து வர ஒரு இயற்கையான மாற்றமாக இருக்கணும். நீங்கள் இப்போ ஏற்கனவே இருக்கிற இயல்பை உடனடியாக மாற்றுகிற ஒரு விஷயம் இருக்குல்ல, குறிப்பாக ஜாதி. இப்போது ஜாதி வந்து சங்கம் காலத்தில் நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், அகம் புறமில் இருந்தால் தெரியாது, அது வரலாற்று சான்றிதழ் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ உள்ளே வந்துருச்சு. இந்த இயல்பிலிருந்து, இந்த ஜாதி என்ற இயல்பிலிருந்து இன்னைக்கு வந்து இருக்கிற தலைவர்கள் ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறான்னு வச்சு, உண்மையில ஒரு ஒரு ஆசைப்பட்டு சரி இது வரைக்கும் போதும்பா, ஒரு இரநூறு முந்நூறு வருஷமா நாசமாக போயிட்டோம், இனிமேல் வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தால் அது எவ்வளோ பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்தும். அது அப்போ வேற வழி இல்லாம மக்களை எப்படி மாற்றுவது, அல்லது இப்போ நீங்க சொல்ற மாதிரி உண்மையிலே தலைவராக இருந்தால், யோ நல்லது சொல்றேன், என்னை அடிச்சு கொன்னாலும் பரவாயில்ல, என்னை இயேசு மாதிரி சிலுவையில் ஏத்தினாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு தலைவர் வந்து உருவாக முடியுமா?
அதாவது காலந்தோறும் மனித சமுதாயம் வந்து ஒரு தலைவரை ஒட்டி தான் உருவாகிட்டே ஓடுது. இப்போ அரசியல் கட்சி எல்லாரும் தலைவர்னு போட்டுக்கிறோம். ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் இருக்காங்கல்ல, மக்கள் இவன் இவனை பேச்ச கேட்கலான் இருக்கிற தலைவர்கள் வந்து காலந்தோறும் இந்த இடர்களையும் சந்திக்கணும். ஜீசஸ் சந்திச்சார், மக் அவர் தலைவர் தானே. ஏன்னா அவர் மூணு வருஷம் பேசுகிறாரு, அவர் பெரிய க்ரௌடு வருது. அப்போ அவரை கொன்னது யார்? கிறிஸ்டியானிட்டிக்குள்ளே போக வேணாம், ரிலிஜனுக்குள்ளே அவர் அவர் தன்னை பாவத்தை கழித்தார், அது அதுக்குள்ளே நான் போக வரல. ரோமாபுரி டீம் வந்து அடடா இவர் பாப்புலர் ஆகி இவனால் இவங்க ரிபலியன் பண்ணி இவன் நம்மகிட்ட இருந்து தப்பிச்சுருவான் போல இருக்கேன்னு சொல்லி அவரை இது பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு ரெண்டு விதமாக சொல்கிறேன். இப்போ தலைவர்கள் வந்து ரெண்டு விதமான தலைவர்கள் நம்ம பார்க்குறோம் வரலாறு முழுக்க. நின்ற தலைவர்கள், நிற்கிற தலைவர்கள்லாம் எப்படிப்பட்டவங்கன்னா, அவனுக்கு ஒரு எண்ண ஓட்டம் வருது, அந்த எண்ண ஓட்டம் மக்களுக்கு பிடிக்கிறதோ இல்லையோ அதில் நிலையாக நின்று வழி நடத்துவாங்க. மக்கள் ஓட்டு போடல வருத்தப்பட மாட்டான். மகாத்மா காந்தி அஹிம்சாங்கிற ஒரு கொள்கை எடுக்கிறார். நான் வயலன்ஸ், சத்தியம், வேதத்துலேருந்து எடுக்கிறேன்னு தான் அவர் சொல்கிறார். இந்தியாவோட ட்ரெடிஷன் எடுக்கிறேன்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் தீவிரமாக ஆரம்பிக்கிறார் அரசியலில். இருபத்தி ஒன்றில் சௌரி சௌரான் இன்சிடென்ட், போலீஸ் ஸ்டேஷனை கொளுத்திட்டாங்க இவருடைய நான் கமிஷன்.
நான் கோஆபரேஷன்.
அப்போ அவர் உடனே போராட்டத்தை நிறுத்துறாரு. ஒருவேளை எரிச்சுக்கிட்டா அவனுக்கெல்லாம் வேண்டாம், அவன் போலீஸ் என்ன அவன் நியாயமாக இருப்பான் அன்னைக்கு பிரிட்டிஷ் பீரியடில், பரவாயில்ல எல்லாம் அழிச்சிக்கிட்டோம், இதை பார்த்து இல்லை இந்தியா முழுக்க மக்கள் திரளட்டும், போலீஸ் ஸ்டேஷன்லாம் உடையட்டும், ஆர்மியெல்லாம் ஓடட்டும், அதனால் இந்தியா விடுதலையான மகிழ்ச்சின்னு மகாத்மா காந்தி நினைக்கல. மேபி எனக்கு சின்ன வயசில் ஆசை உண்டு, இந்த மகாத்மா காந்தி நிறுத்தாமல் இருந்திருந்தால் யூபியை பார்த்து எம்பி, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, பஞ்சாப், கேரளா எல்லா இடத்துலையும் போலீஸ் ஸ்டேஷன் அடிச்சிருந்தா அன்னைக்கு வெறுமனே ஒரு லட்சம் பேர் தான் இருந்தான், இவன் தான் இருபது கோடி பேர் இருக்கானே, ஒரு லட்சம் கோடி பேர் ஓடி போயிருப்பான் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்ட, ஒரு கற்பனையாக ஆசைப்பட்ட காலம் உண்டு. ஆனால் மகாத்மா அப்படி ஒரு சுதந்திரம் சரியில்லை, அப்படி ஒரு வெற்றி நிரந்தரம் இல்லை, அஹிம்சாவில் வர வெற்றி தான், அப்படி தான் ஒரு நாடை நடத்தணும் அப்படின்னு அவர் போகிறார். இது சரியாக தப்பாக ரெண்டாவது. ஆனால் பின்னாடி மக்கள் அவரை ஒத்துக்கிட்டு தலைவராக்கிறாங்க. இது ஒரு டைப் ஆஃப் தலைவர். இன்னொரு டைப் தலைவர்கள், எனக்கு நான் அரசியலில் ஒரு ஐந்து ஆண்டுகள் அரசியலில் க்ளோஸாக உள்ளே வந்துட்டதுனால சர்வீஸை விட்டுட்டு மதுரையில் போய் பேசுகிறேன்னு வச்சுங்களேன், எனக்கு நான் பேசுகிறது கைதட்டு வரலன்னு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு பேர் சொன்னால் நான் கைதட்டு வரும்னு எனக்கு தெரியும். எனக்கு உண்மையிலேயே அந்த தலைவர் மேலே மரியாதை இருக்குன்னு அவசியம் இல்லை, ஆனால் அந்த பேரை சொன்னால் கைதட்டு வரும்.
அது இயல்பாக வந்து பேசணும்.
மக்கள் ஆசைப்படுறான், மக்கள் இயல்பு, மக்கள் இயல்புல அந்த தலைவர் மேலே மிகுந்த மரியாதை வச்சிருக்கேன், அது எனக்கு தெரியும், அதை நான் பயன்படுத்துவேன்.
மக்கள் இயல்புக்கு நம்ம ஒத்து போனோம், ஒத்து போனோம்,
கோயம்புத்தூரில் போகிறேன், ரெண்டு பேர் சொன்னால் நான் கைதட்டு விழுகும், பயன்படுத்துவேன். சென்னையில் காலேஜ் போகிறேன், ரெண்டு நடிகர் பேர் சொன்னால் கைதட்டு வரும், எனக்கு தெரியும். நான் ஆக்டர் முரளி பேரையோ ஆக்டர் விமல் பேரையோ சொல்ல மாட்டேன். Actor Prakash Raj super duper actor அவர், அவர் பேர் சொன்னால் கைதட்டு வராது எனக்கு தெரியும். நல்ல நடிகர்னு அவர் பேரை சொல்லலாம், ஆனால் அவர் பேர் சொன்னால் எனக்கு மீட்டிங்கில் கைதட்டு வராது. ஆனால் யார் பேர் சொன்னால் கைதட்டு, நான் அந்த படத்தை பார்க்காம இருப்பேன், ஆனால் அவர் பேர் சொன்னால் கைதட்டு வாங்குறதுக்காக நான் என் கொள்கையை மாற்றிக்கிறேன். கைதட்டை ஓட்டாக மாற்றிக்கிங்க. என்ன சொன்னால் ஓட்டு விழுகுமோ அந்த கொள்கையை நான் பிடிச்சி அந்த ஓட்டை வாங்கி நான் அமைப்பில் உட்காந்துட்டேன்னா, பா சிஎம் சீட்டில் உட்காந்துட்டேன்னா எனக்கு பிடிச்சதை நான் பண்ணுவேன். நான் எந்த கொள்கையால் வந்தேன்? என் கொள்கையால் வந்திருக்கேன். மக்களுக்கு எந்த கொள்கை பிடிக்குதோ அதை பிடிச்சி நான் வந்துட்டேன்.
அதை பிடிச்சிக்கணும்.
இது ரெண்டாவது விதமான தலைவர்கள்.
இது தலைவர்கள் மேலே தப்பு இல்லை, மக்கள் மேலே தப்புன்ற மாதிரி இருக்க.
மக்களால் சில நேரங்களில் கண்டுபிடிக்க முடியல, சில நேரங்களில் கண்டுபிடிச்சிடுறாங்க. என்ன, ஒரு நடிகர் தலைவராக முடியுமா, இவர் நல்லவரா அப்படின்னா அவங்க ntr நம்பினாங்க, mgr நம்பினாங்க, சிவாஜியை நம்பலை. எலெக்ஷனில் எண்பத்தொம்போதில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கேண்டிடேட் போட்டார், mgr இல்லை. அப்போ அப்போ Kalaignar, Sivaji second most popular Sivaji அவர்கள். ஆனால் மக்களை ஒத்துக்கலை, ஏன்னு தெரியாது.
சிவாஜியா தோத்துட்டார் திருவையாறுல.
ஸோ இதைத்தான் அவர் சொல்றாரு. இந்த ரெண்டாவது விதமான தலைவர்கள் டேஞ்சரஸ். ஏன்னா அவனுக்கு கொள்கை கிடையாது. என்ன சொன்னா மக்கள் ஓட்டு போடுவாங்க. இந்த சினிமாவில் ஒரு படம் பேய் படத்தில் ரொம்ப நாளாக பேய் படம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருந்துச்சு, பெரட்டுற மாதிரி வந்துச்சு. ஒரு நடிகர் பேய் படத்தை வந்து கொஞ்சம் ஜாலியாக எடுத்தார், ஒரு காமெடியாக எடுத்தார்.
காமெடி காமெடி ஆகிட்டாங்க.
இந்த காமெடி வந்த உடனே வரிசையாக ஒரு அஞ்சாறு படங்கள் அதில் வந்துச்சு.
இப்போ உலகம் பூரா பேய் படத்தை காமெடி தான் எடுக்கிறாங்க.
பேயே காமெடி ஆகிப்போச்சு. ஏன்? முதல் படத்தில் ஹிட் ஆன உடனே மக்கள் பேயை இப்போ காமெடியாக பார்க்குறான்னு அவன் டேஸ்ட்டுக்கு நான் கொடுக்குறேன்ல, இது படத்துக்கு ஓகே, பட் அரசியலுக்கு டேஞ்சர். ஏன்னா அரசியல் கொள்கை சார்ந்தது. உண்மையான கொள்கையை அவன் ஏற்றுக்காம, ஆனால் கலியுகத்தில் மனசில் இருக்கிறதுக்கும் வெளியில் இருக்கிறதுக்கும் மக்களுக்கு வித்தியாசம் ஜாஸ்தின்னு நம்ம சொல்லுவோம். அதில் வந்து நிறைய அரசியல்வாதிகள் நான் பார்க்குறேன், கொள்கை அவங்க அந்த கட்சியில் இருப்பாங்க, அந்த கட்சியோட கொள்கையை முழுசாக உள்வாங்கியிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு அரசியல் எப்படி பண்ணுன்னு தெரியுது. அதாவது பஸ்ஸில் ஃப்ரண்ட்டில் உள்ள ஒரு போர்டு இருக்கும், ஆனால் பஸ்ஸு வேறு ஊருக்கு போயிட்டுருக்கோம். இந்தமாரி தலைவர்கள் டேஞ்சரஸ். இந்தமாரி தலைவர்கள் எண்ணிக்கை கூட கூட ஆயிரம் பேர் அரசியலில் இருக்காங்கன்னா அதில் தொள்ளாயிரம் பேர் இந்த கொள்கையில் இருந்தானா அந்த நூறு பேர் செத்து போயிடுவான், அவனால் சர்வே ஆக முடியாது. அப்போ இந்த தொள்ளாயிரத்துல தான் ஒருத்தன் சிஎம் வரப்போகிறான், அந்த தொள்ளாயிரத்துல தான் ஒருத்தன் எதிர்கட்சி வரப்போகிறான். அப்படி வந்துச்சுன்னா டெண்டருக்கு ஆளுங்கட்சிக்கு பத்து பர்சன்ட்டு, எதிர்கட்சிக்கு அஞ்சு பர்சன்ட் வாங்கிப்பான். ஏன்னா அவன் ரெண்டு பேரும் கொள்கை ஒன்று தானே, வெளியில தான் வேற. ஸோ நல்லவன் அவுட் ஆயிடுவான், அவனால் சர்வே ஆக முடியாது அப்படிங்கிறது தான் இது. இது ஏன் நம்ம ஏன் அவங்க அரசியல்வாதியை பற்றி கவலைப்படணும், கொள்கையை பற்றி கவலைப்படணும்னா, இன்னைக்கு தனி மனிதனால் டெவலப் ஆக முடியாது.
இல்லை, மக்களுடைய இயல்பை மாற்றுகிற ஒரு முடிவை தலைவர்கள் எடுப்பார்களே ஆனால் அப்படி மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குமா இருக்காதான்றது வேற, இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, நான் மறுக்கல. ஆனால் அந்த அளவுக்கு அந்த மக்கள் என்ற ஒரு பெரிய திரளை, ஒரு பெரிய கூட்டத்தை மாற்றுகிற ஒரு வலிமை மிக்க தலைவர் பேச்சு பேச்சிலோ எழுத்துலையோ உருவாக்கணும்.
காலம் உருவாக்குறோம்.
பட் அப்படி அப்படியான தலைவர்கள் இனி உருவாக முடியுமா? முடிஞ்சு போச்சு இல்லை அது.
இல்லை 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 கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். காலங்கள் இப்போ யார் வருவான்னு தெரியாது எனக்கு. ஆனால் கண்டிப்பாக காலங்கள் தலைவர்களை உருவாக்குது. இப்போ இந்தோனேஷியா இதில் பங்களாதேஷில் யூனிஸ் வந்து நோபல் பிரைஸ் வாங்கினார். அவர் பாட்டு
இப்போ நான் யதார்த்தத்துக்கு வந்துடுறேன். மக்களுடைய இயல்பை பயன்படுத்தி தான் தலைவர்கள் ஜெயிக்கிறார்கள். இதை நீங்க அதிகமா ஸோ இப்போ rajini வந்து
அதிகமாக அதிகமாக சிஸ்டம் சரியில்லைன்னு சொன்னார்ல, அதான் அது.
ஆமா சிஸ்டம் சரியில்லை, நான் மாற்ற முடியாது, அதனால ஒதுங்கிட்டேன்னாரு. சரி, அவருக்கு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன ஷாக் கிடைச்சிருக்கு. யோ, நான் வந்து மாத்தணும்னு நினைக்கிறது வேற, ஆனா மாத்த முடியல. மக்களுடைய இயல்பை போய் மாத்த முடியாதுன்னு rajini தோற்று போனார். ஏத்துக்கிறீங்களா?
அவர் தோக்கக்கூடாதுன்னு தோத்து போயிட்டார்.
சரி, தோக்கக்கூடாது, சரி ரைட். நான் என்னன்னா, அப்போ rajiniக்கு வந்து இந்த இயல்பை மாற்றுவதில் கஷ்டம் இல்லை, கஷ்டம் மாற்ற முடியாது, சிஸ்டம் வந்து சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு போனார்.
பயம். ம்
ஆனால் நடிகர் vijay வருகிறார். vijay வந்து அவர் ஒரு புதிய ட்ரெண்ட் எடுக்கிறார். அதாவது ஏற்கனவே ஐம்பது அறுபது ஆண்டுகளாக இந்த நாட்டில் என்ன மாதிரி சொன்னா ஓட்டு விழுது திராவிடம், அதை எடுத்து வை. சரி, திராவிடம் சொன்னா நீங்க ஏற்கனவே காப்பி அடிச்சீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வரும். இன்னொரு பக்கம் தேசியம் எடுத்தாந்து வை, ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணு, சம அளவில் மிக்ஸ் பண்ணு. ஸோ திராவிடமும் வேணும் தேசியம் வேணும்னு சொல்றாரு. அப்போ ரெண்டு இயல்பு உள்ள மக்கள் தான் இங்க இருக்காங்க. தேசியத்துக்கு ஒரு கூட்டம், திராவிடத்துக்கு ஒரு கூட்டம், ரெண்டுத்தையும் கரெக்டா மிக்ஸ் பண்றார். இப்போ இதை ஃபீட் பண்ண போறார், மக்கள் கிட்ட ஃபீட் பண்ண போறார். புதிய தலைவர் வருகிறார். அப்போ இவருக்கும் ஒரு புதிய சிந்தனை இல்லை. புதிய சிந்தனத்தை நோக்கி
இப்படி கேட்குறேன் நான், எப்படி ஒரு கேள்வி கூட கேட்டுறேன். அவர் ஒரு கொள்கையை ப்ரெசென்ட் பண்ணிட்டாரு, ரெண்டு டைம் பேசிட்டாரு. இப்போ அவர் விழ போகிற ஓட்டு கொள்கைக்குள்ளே போதா, அவர் ரசிகர்கள் போட போகிற ஓட்டா? அவர் எதை நம்பி இருக்காரு?
இல்ல, ஒரு கொள்கையே எல்லாத்துலயும் எடுத்து ஒரு மிக்ஸ் பண்ணி ஜூஸா வச்சிருக்காரு. திராவிடத்துல கொஞ்சம் பிப்டி, தேசியத்துல பிப்டி.
இல்லை, அதை க அதை கடுமையாக பேசணும்னா அவருக்கு யாரோ ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. சார், நீங்கள் வந்து தேவர் community யில் ஒருத்தர் வைக்கணும், ஆனால் பசும்பொன் தேவர் வச்சிங்கன்னா அவர் பாப்புலரு, நிறைய கட்சி கிளைம் பண்ணுது. அதில் கிளைம் பண்ணாத ஒரு லீடர் இருக்காங்க, யாருன்னா வேலு நாச்சியார், அவங்கள தூக்கி வைங்க. வன்னியரில் ஓட்டு வேணும். வன்னியரில் ரொம்ப நாளாக வந்து படையாச்சி, ராமசாமி படையாச்சி இவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் கிளைம் பண்ணாத ஒரு ஆள் இருக்காங்க, ஒரு அம்மா,
போராட்ட மங்கை நிறுத்துங்க.
அவங்கள தூக்கி போடுங்க வன்னியர் சார்பா. வன்னியர் சார்புக்கு ஒரு ஆள், கே தேவர் சார்புக்கு ஒரு ஆள்,
கல்வி கண் திறந்தவர் காமராஜர், பொதுவானவர் தான், இருந்தாலும் போடுங்க.
காமராஜர். இப்போ அவர் மேலே கிரிப்பு காங்கிரஸுக்கெல்லாம் கம்மியாக இருக்கிறதுனால அதை கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு இப்போ தைரியமாக mgr ஆரம்பித்த கட்சி அரசியல் இருக்கும்போது mgr போட்டோ போட்டார.
ஆமா, அதான் சொல்றேன்.
ஏன்னா
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த மக்களோட இயல்பை மாற்றுகிற தலைவர் கிடைப்பது கடினம் என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அப்படி மாற்ற முயற்சித்தால் அந்த தலைவர் தோற்று போவார்.
கா நீங்கள் காத்திருக்க வேண்டும். vijay அவர்களுக்கு வந்து இந்த கொள்கையில் வச்சுட்டு பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு டைம் எலெக்ஷனை ஒரு ஓட்டை நம்மால் வேஸ்ட் பண்ணிட்டானா ஒரு கணக்குக்கு சொல்கிறேன். இந்த இடத்துல விஜயோடைய அட்ராக்ஷனா இல்லை யாரோ ஒரு நல்ல மனிதருடைய கருத்தாக்கமா எது ஜெயிக்கும்னா கண்டிப்பாக விஜயோட அட்ராக்ஷன் ஜெயிக்குது. ஏன்னா மக்களோட இயல்பு இன்னைக்கு சினிமாவில் நடிக்கிற ஹீரோ நல்லவர் அப்படின்னு நம்புகிற ஒரு இயல்பு. இன்றைக்கி என்ன நம்ம எத்தனை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம ஒன்றும் சங்க காலத்தில் இல்லை, மகாபாரத காலத்தில் இல்லை. நடிக்கிறவர் ஒரு பணத்துக்கு வாங்கி ஒரு கதையில் ஒரு எழுத்தாளர் சொல்கிற மாதிரி நடிக்கக்கூடியவர், ஒரு கதைக்காக நல்லவர் நடிக்கக்கூடியவர் வாழ்க்கையில் நல்லவராக இருக்கான்னு நம்புகிறாங்கல்ல. இதை பன்னெண்டு பர்சன்ட் மக்கள் நம்புகிறாங்களா இல்லையா? இது முட்டாள்தனமா இல்லையா? ஆனால் அதை அவங்க ஓட்டு தான் போட போகிறாங்க. இவரோட நல்ல நடிகர் பிரகாஷ்ராஜா இருக்கலாம், ஆனால் பிரகாஷ்ராஜ் ஹீரோங்கிற மித்தை கிரியேட் பண்ணல. இவரோட நல்ல நடிகர் வடிவேலா இருக்கலாம், வடிவேலா கட்சி ஆரம்பிக்க முடியாது. ஆனால் ஹீரோவா பில்டு பண்ணி வரிசையாக நேரேட்டிவ் செட் பண்ணி mgr பண்ணாரு, சிஎம் ஆகிறதுக்காக பண்ணாருன்னு நம்பலை. அட்லீஸ்ட் சிக்ஸ்டீஸ் வரைக்கும் அவருக்கு அந்த எண்ண ஓட்டம் கிடையாது. சிக்ஸ்டீஸ்க்கு அப்புறம் அவர் எங்கே போனாலும் கூட்டம் மேடாக வரும் பொழுது அதை முதல் முதல்ல பயன்படுத்தி எண்ணியது அண்ணாவும் கலைஞரும். ஏன்னா நம்ம இவ்வளோ நேரம் பேசுகிறோம், கூட்டம் கம்மியாக இருக்குது, இவன் வந்து நின்னா ராமச்சந்திரா அவன் முகத்தை காட்டு கூட்டத்தை வருது பாரு அப்படின்னு சொல்லி அவங்க பயன்படுத்தும் போது mgr உக்கு புரிஞ்சு போச்சு, ஓ நம்ம முகத்துக்கு வருது, அதை ஏன் நம்மளே கன்வெர்ட் பண்ணக்கூடாதுன்னு அவர் நினச்சார். அவர் கூட்டம் வரும் சினிமா ஓடுன்னு நடித்தாரே தவிர அரசியலில் கூட்டம் வரும்னு நடிக்கலை. பின்னாடி தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அவசியம் ஏற்படும் பொழுது அதை பயன்படுத்தினார். அதனால தான் mgr நான் இன்னும் உருவத்தில் வைக்கிறேன். இவங்க வந்து அதே செட்டப்பில் எப்படி ஒரு மித்தை கிரியேட் பண்ணால் மக்கள் ஃபாலோ பண்ணுவாங்க, மக்கள் கண்ணை மூடிட்டு ஓட்டு போடுவாங்க, நம்மளை நல்லவன் நம்புவாங்க. நம்மளை இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு வந்துச்சுன்னு வச்சுங்க, விஜயோட வளர்ச்சி யாரால் தடுக்க முடியும்னு சொல்லுங்க. அவர் ஒரு எதிர்கட்சி ஆயிடுவார். இருபத்தஞ்சு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் மக்கள் நம்புறாங்கல்ல, மக்கள் இயல்பு, இந்த மக்கள் இயல்பு பன்னெண்டு பர்சன்ட் கூட்டணி ரெடியாக இருப்பாங்க.
இருபத்தஞ்சி பர்சன்ட் ஆளுங்கட்சிக்கே சவால் தானே.
அரசியலில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க கூட சேர்ந்து நான் ஒரு பத்து எம்எல்ஏ வாங்கணும்னு நான் ஒரு கட்சி வச்சு நினைப்பேன் நினைக்க மாட்டேனா? அப்போ என்னைய நீங்கள் குறை சொல்ல முடியுமா?
இப்போ நம்ம சோசியலிஸ்ட் பார்வையிலேருந்து அரசியல் பார்வைக்கு போயிட்டோம். ஆனால் அதில் திரும்ப ஒரு கடைசி ஒரு கருத்தாக பதிவு பண்ணோம். இந்த மக்களுடைய இயல்பு ஒரு பக்கம், செல்வந்தர்கள் பின்னாடி இருந்து அரசியலை இயக்கிறது ஒரு பக்கம், எதிர்கால தலைமுறை நம்மளை வந்து தூற்றும் போற்றாது. அப்போது இந்த சிந்தனை மாற்றம் மக்கள்கிட்ட வரணும், இந்த இயல்பு மாறணும். எதுக்காக நம்ம இருக்கிறோம், நான் வாழ்ந்தா போதும், என் குடும்பம் வாழ்ந்தா போதும் அப்படின்னு நினைக்கிற கூட்டத்தை எத்தனை தலைவர்கள் தோன்றினால் மாற்ற முடியும்? ஒரு தொடர் முயற்சி தான் அது.
சர்வைவல் ஆஃப் ஃபிட்டஸ்ட்டு தனி மனிதனுக்கு கிடையாது, சமுதாயத்துக்கும் உண்டு. ஒரு தனி மனிதன் காட்டில் அவன் சரியாக பண்ணலன்னா அவன் இறந்து போயிடுவான். சமுதாயம் அது சரியாக பண்ணலன்னா அது இறந்து போகும். அந்த சமுதாயம் இறந்து போது அந்த சமுதாயத்தில் இருக்க அத்தனை உறுப்பினர்களும் பாதிக்கப்படுவாங்க. இவர் ஏன் வந்து சமுதாயத்தை சாடுறாருன்னா, இப்போ இத்தனை எண்ண ஓட்டங்கள் இத்தனை நடக்கிறதுக்கு காரணம் இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற சமுதாயம், இதை வேடிக்கை பார்க்கின்ற ஒவ்வொரு உறுப்பினர்கள், இப்போ அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மனிதர்கள், இப்படிலாம் நடக்கும், நம்ம வேலையை பார்ப்போம்ப்பா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது எல்லாம் ஒரு இடத்துல பூமராங் ஆகி ஒரு பெரிய ஒரு எஃபெக்ட் வரும்பொழுது, இன்னைக்கு சென்னையில் நீங்கள் எத்தனை கோடி காசு வச்சுருந்தாலும் நீங்கள் அதே பொல்யூட்டட் ஏரை தான் நீங்கள் சுவாசிக்க போகிறீங்க, அதே தண்ணியை தான் குடிக்க போகிறீங்க. பணமே இல்லாத மவுண்ட் ரோடில் ஜெமினி ஃப்ளோருக்கில் படுத்து தூங்குறாங்கள இரவு, அவனுக்கு என்ன வியாதி வர வாய்ப்பு இருக்கோ அதுவே பக்கத்தில் இருக்க அப்பார்ட்மெண்ட்டில் நாலாவது மாடியில் இருக்கவனுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதை சமுதாயம் தான் கொடுக்க முடியுமே தவிர தனி மனிதன் நீங்கள் எவ்வளோ காசுன்னு வாங்க முடியாது. நீங்கள் இதுக்காக வேலையை விட்டுட்டு போய் கடல் தள்ளி போய் எங்கேயாவது சேஃபாக இருக்கிற அளவுக்கு பண்ண முடியாது. ஏன்னா ஸோ சமுதாயத்தை நீங்கள் எப்படி உருவாக்குகிறீர்களோ அப்படித்தான் தலைவர்கள் உருவாவாங்க. தலைவர்கள் நல்லா வந்தால் சமுதாயம் வரும். இது ஒரு ஒரு சைக்கிள். நான் சொல்ல புரியுதா?
மேஜரா வந்து சமுதாயம் தான் ஒரு முடிவு எடுக்கணும், மாற வேண்டும்.
மக் ஏன்னா இன்னைக்கு டெமோக்ரஸி டெமோக்ரஸியில் சமுதாயத்துக்கு தான் பெரிய பொறுப்பு இருக்குது. ஏன்னா நீ தான் போட்டு போட்டு செலக்ட் பண்ணுற, நீ தான் டிசைட் பண்ணுற, உன் சிந்தனை ஓட்டம் நல்லா இருக்கணும். அதாவது ஒரு கலாச்சாரம் தப்பாயிருச்சுன்னா எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னா, டெத் ஆஃப் ஸ்டாலின் ஒரு படம் இருக்குது, ஆங்கில படம், அதை பாருங்கள். ஸ்டாலினுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும், பரபரப்பாக சாக போகிறாரு. சுற்றி இருக்கிற ஆறு பேர் ஃபோன் பண்ணிட்டு தேடுவான். யாரை தேடுவான்? டாக்டர் தேடுவான். ஏன்னா எல்லா டாக்டரையும் கொண்டு இருப்பானுங்க அவனுங்க. நீங்கள் அந்த மாதிரி எல்லா டாக்டரையும் கொண்டுட்டு ஒரு நாள் தேடும்போது ஒரு டாக்டர் இருக்க மாட்டான், சரியா? ஸோ நான் என்ன சொல்றேன்னா, சமுதாயத்தோட சிந்தனை மாற்றம் வெறுமனே தொழில் கல்வியில் வராது, இது சமுதாய கல்வியில் வரும். இன்ஜினியரிங் படிக்கிறவனும் மெடிக்கல் படிக்கிறவனும் அவனுக்கு வராது. அவன் அவன் சப்ஜெக்டை படித்து முடிக்கிறதுக்கு டைம் பத்தாது. சமுதாயத்தை பற்றி எங்கே யோசிப்பான்? ஸோ சமுதாய கல்விங்கிறது ஒரு பகுதியாக இருக்கணும். அவன் யோசிச்சு யோசிச்சு பேசி படிக்கிறனால மட்டும் இல்லை, அது ஏட்டறிவு, பாட்டறிவு, படிப்பறிவு, சமுதாயத்தை புரிஞ்சுக்கிற அறிவு. எல்லா சமுதாயத்திலும் நூற்றுல அஞ்சு பேர் தான் சிந்தனையாளர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த அஞ்சு பேர் முதல்ல உயிரோட வாழணும். அப்புறம் அவன் வந்து இது சமுதாயத்திட்ட இப்போ நீங்கள் நானும் பேசுகிற மாரி ஒரு ஆயிரம் பேர் பேசணும். இதில் சிந்தனை ஆகி இப்படி காசு வாங்கி ஓட்டு போடணுமா? அப்படி ஓட்டு போட்டு இந்த ஆட்சி வந்து அவன் காசை கொள்ளையடிக்கிறத நம்ம ஒத்துக்கணுமா? அப்படி கொள்ளையடிக்கிறதுனால நமக்கு தானே திருப்பி நெகட்டிவ் ஆகுது அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஸ்மோக் பண்ணால் கேன்சர் வருங்கிற மாதிரியான ஒரு ஈக்குவேஷன் இது. ஸ்மோக் பண்ணால் கேன்சர் வரும், வரலாம், மேக்ஸிமம் வர வாய்ப்பு இருக்குது லைஃப் டைமில். அது மாதிரியான ஒரு விஷயம். இதை சமுதாயம் சீர்படுத்தும் பொழுது மாற்றம் வரும். அதை செய்ய தூண்டுறது சிந்தனையாளரோட வேலை. அதில் ஒரு அற்புதமான சிந்தனையாக அவர் எழுதியிருக்காருன்னு தான் நான் பார்க்குறேன். இது தொடர்ந்து இது ஒரு பெரிய டாபிக், இதில் நிறைய டைமென்ஷன் ஓடிட்டே இருக்கும்.
இல்லை, தொடர்ந்து பேசுவோம். நான் இப்படி ஒரு முடிவுக்கு வருவோம். நல்ல தலைவர்களை, நல்ல சிந்தனையாளர்களை, நல்ல பொருளியலாளர்களை, நல்ல அறிவியல் அறிஞர்களை உருவாக்க வேண்டிய கடமை சமுதாயத்துக்கு. அப்படி சொல்லி முடிச்சுக்கலாமா?
பக்காவாக முடிக்கலாம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.